திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அதிக மழை பொழிந்தாலும் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. புழல் ஏரியில் ஒரு டிஎம்சி கொள்ளளவு நீர் சேமிக்க முடியும். ஏரிகளில் ஐம்பது சதவீதம் குறைவாகவே நீர் இருப்பு உள்ளதால் அதிக மழை பொழிந்தாலும் அச்சம் கொள்ள வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்துக்கு இன்று மற்றும் நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையில் சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய ஏரிகளில் ஒன்றான புழல் ஏரியில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் நேரில் ஆய்வு செய்தார். அப்போது ஏரியில் உள்ள நீரிருப்பு, ஏரியின் உறுதித்தன்மை, உபரிநீர் வெளியேறுவதற்கான பாதை, உபரிநீர் கால்வாய் ஆகியவற்றை அதிகாரியிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சாராட்சியர் அலுவலகத்தில் ஆண்டாய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர், புழல் ஏரியில் ஒரு டிஎம்சி அளவு நீரை சேமித்து வைக்கும் வகையில் நீரிருப்பு குறைவாக உள்ளதாகவும், பூண்டி ஏரியிலும் நீர்மட்டம் குறைந்ததாகவும், அனைத்து ஏரிகளும் ஐம்பது சதவீதம் குறைவாக இருப்பதாகவும், அதிக மழை பெய்தாலும் அந்த நீரை சேமித்து வைக்க முடியும் என்றும் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றார். பொன்னேரி கோட்டத்தில் அதிக மழை பாதிப்புகள் ஏற்படும் முன்னெச்சரிக்கை குறித்து ஆய்வு செய்து உள்ளதாகவும், அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மழைப்பொழிவு அதிகரிக்கும் பட்சத்தில் தாழ்வான பகுதியில் உள்ள மக்கள் நிவாரண முகாம்களுக்கு அழைத்து செல்லப்படுவார்கள் என தெரிவித்தார். மாவட்டத்தில் நூற்று முப்பத்தி மூன்று இடங்கள் வெள்ள பாதிப்பு ஏற்படும் பகுதிகள் கண்டறியப்பட்டதாகவும், ஒவ்வொரு இடத்துக்கும் மூத்த அதிகாரி கண்காணிப்பு அலுவலராக நியமனம் செய்யப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், மேலும் வட்ட அளவில் சிறப்பு அதிகாரிகளாக துணை ஆட்சியர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாகவும், மக்கள் எக்காரணம் கொண்டும் அச்சம் கொள்ள தேவையில்லை என ஆட்சியர் கேட்டுக்கொண்டார்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.